மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு அதிர்ச்சியான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சத்தமில்லாமல் உதயமான புதிய கூட்டணி ஓபிஎஸ்ஸின் சாய்ஸ் தவெகவா இல்லை திமுகவா? அதாவது நமது அதிமுகவில் இருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிலிருந்து விலகி நிறைய நாட்கள் ஆகிறது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் இப்பொழுது எந்த கட்சியுடன் கூட்டணி இணையப் போகிறார் அப்படின்றது எந்த ஒரு தகவலும் வரவில்லை. அதாவது திமுக கழகத்தில் போய் சேருவாரா இல்லை தவெக கழகத்தில் சேருவாரா? இன்னும் கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமான அந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நமது ஓபிஎஸ் அவர்கள் வெளியிட்டுருவார். அது மட்டும் இல்லை, நேரடியாக கட்சியில் இணைவதுதான் அவருடைய கொள்கையாக இருக்கிறது. அதாவது திமுக இல்லை தவெக இது இரு கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியில் கண்டிப்பாக ஓபிஎஸ் இணைந்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று தெரிய வருகிறது மக்களே. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நமது ஓபிஎஸ் அவர்கள் தவெகவில் இணைந்தால் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருக்கும் இரண்டு முக்கிய புள்ளிகள் இருப்பார்கள். அது யார் யார் என்றால் செங்கோட்டையன் மற்றும் ஓபிஎஸ். இவர்கள் இருவருமே அதிமுகவுக்கு பல வருட காலமாக உழைத்திருந்தார்கள். ஆனால் அதிமுகவில் இருந்து நீக்கம் செஞ்சு இப்பொழுது தவெகவில் இணைந்தால் தவெக ஒரு மிகப்பெரிய கட்சியாக வலுவெடுத்து வருகிறது. இருவரும் இருந்து இருந்து இருந்தால் கட்சி மிகவும் மென்மேலும் வளர்றதுக்கு அவர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே திமுகவில் இணைந்தால் திமுக வந்து சொல்லவே வேண்டாம், அவருடைய கட்சி கூட்டணி மற்றும் இரண்டுமே பலமாக இருக்கிறது. ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வடக்கு மண்டல நிர்வாகிகள் இளைஞரணி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மாநாடு நடத்துனாங்க. அதுக்கு ஏராளமான மக்கள் வந்திருந்தாங்க. இதில் உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தவெக ஒரு மிகப்பெரிய பொதுக்குழு கூட்டம் மிகவும் மீண்டும் ஆரம்பிக்க போகிறதான தகவல்கள் கசிந்திருக்கிறது மக்களே. அதற்கு தமிழகத்தில் இன்னும் எந்த ஒரு அனுமதியும் தரவில்லை. ஆனால் புதுச்சேரியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடந்து முடிந்தது. இதனை அடுத்து தமிழகத்தில் இப்பொழுது புதிதாக மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியுள்ளார். இது மாதிரியான அரசியல் தொடர்பு நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.